ஒரு காலத்தில் தீபங்களால் மினுக்கிய அந்த ஜமீன் மாளிகை இப்போது பாழடைந்து இருட்டில் கிடந்தது. சுற்றிலும் எலந்தை மரங்களும் கருவேல மரங்களும் கள்ளிச் செடிகளும் புதர் போல் மண்டியிருந்தது. மாளிகையின் முகப்பு பகுதியும் இரண்டாவது தளமும் இடிந்து நொறுங்கி பாசி படர்ந்து காணப்பட்டது. மாளிகையைச் சுற்றியிருந்த புதர் பகுதியிலிருந்து சில் வண்டுகளின் ரீங்காரம் விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அந்த பாழடைந்த மாளிகை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது. பட்டப்பகலில் கூட மனிதர்களின் நடமாட்டம் அந்த பகுதியில் இருக்காது. மாடு மேய்க்கிற சிறுவர்கள் கூட நிழலுக்கு அந்த மாளிகை பக்கம் ஒதுங்க மாட்டார்கள். மாளிகையைச் சுற்றிலும் நிறைய மாமரங்கள் அடர்ந்து செழித்து வளர்ந்திருக்கும். கனிகள் குலுங்கும். யாரும் அதை பறித்ததில்லை. அணில்களும் குரங்குகளும் தான் அந்த கனிகளை கடித்து சுவைக்கும். மனிதர்கள் அந்த பக்கம் போகவே அஞ்சுவார்கள். காரணம் பயம், மரண பயம். தற்கொலை செய்து கொண்டு செத்துப்போன ஜமீன் குடும்பத்து பெண்ணான மேகலாதேவியின் ஆவி அந்த மாளிகையை சுற்றி அலைவதாக பேச்சு பல வருடங்களாகவே நிலவி வந்தது. மாளிகைக்கு பின்னால் மகிழம்பூ மரங்களுக்கு மத்தியில் மேகலாதேவி ராணியின் சமாதிக்கு அடியில் விலை மதிக்க முடியாத ஆபரணங்களும் தங்க காசுகளும் புதைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதை தேடி வருகிறவர்கள் யாருமே உயிரோடு அந்த மாளிகை தோட்டத்தை விட்டு வெளியேற முடியாது என்ற கதையும் அந்த மாளிகைக்கு உண்டு. பகலிலேயே அந்த பகுதி அமானுஷ்யமாகத்தான் இருக்கும். இரவிலே கேட்க வேண்டியதே இல்லை. உயிரை பற்றி கவலைப்படாதவர்கள்தான் அந்த பக்கம் போவார்கள். ஆகாயத்தில் ஆசைக்கு கூட ஒரு விண்மீன் இல்லை. கருப்பு வண்ணத்தை பூசியது மாதிரி வானம் முழுக்க இருளாய் கிடந்தது. குளிர்ந்த காற்று விடாமல் வீசிக்கொண்டிருக்க எங்கோ நாய்கள் கும்பலாய் ஊளையிட்டு கொண்டிருந்தன. மாளிகைக்கு அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே தங்கள் பைக்கை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினார்கள் வாசுவும் வினோத்தும். சிறிய மண்வெட்டியும் கடப்பாறையையும் எடுத்துக்கொண்டு கையில் இருந்த டார்ச் லைட்டை ஆன் பண்ணி அதனுடைய வெளிச்சத்தில் இருவரும் மாளிகையை நோக்கி நடந்தார்கள். அந்த பாழடைஞ்ச ஜமீன் மாளிகைக்கு பின்னால் இருக்கிற மேகலாதேவி ராணியோட சமாதிக்கு அடியில புதையல் இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? 2 மாசத்துக்கு முந்தி ஒரு வாரப்பத்திரிகையில் அந்த பாழடைஞ்ச மாளிகையை பற்றி புகைப்படங்களோட கட்டுரை ஒன்று எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையில் இந்த புதையல் விஷயத்தை பத்தியும் சின்னதா கோடிட்டு காட்டியிருந்தாங்க. மேகலாதேவி ராணியோட சமாதிக்கு கீழே புதையல் இருக்கா இல்லையாங்கிறது அந்த ஜமீனுக்கே வெளிச்சம்னு அந்த கட்டுரை முடிஞ்சிருந்தது.
அதை படிச்சதுலேருந்து மனசுக்குள்ளே ஒரு குறுகுறுப்பு. லைப்ரரிக்கு போய் அந்த ஜமீனை பத்தின புத்தகம் ஒன்னை தேடி பிடிச்சு ஒரு வரி விடாம படிச்சு பார்த்தேன். அந்த புத்தகத்துல என்ன எழுதியிருந்தது? மேகலாதேவி ராணிதான் அந்த ஜமீனோட ஒரே பெண் வாரிசாம். பேரழகோட தங்கச்சிலை மாதிரி இருப்பாளாம். அவளுக்கு ஜமீன்ல குதிரை வண்டி ஓட்டுறவன் மேல உயிருக்குயிராக காதல். இந்த காதலை ஜமீன் குடும்பத்தினர் எதிர்த்திருக்காங்க. மேகலாதேவி ராணி தன்னோட காதல்ல உறுதியா இருந்திருக்கா. வினோத் ஆர்வமாய் கேட்டான். ஜமீன் குடும்பத்தினர் அந்த குதிரை வண்டி ஓட்டுறவனை அடிச்சு ஜமீனை விட்டே துரத்திட்டாங்களாம். மேகலாதேவி ராணியை வெள்ளைக்காரத்துரை ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கவும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால செத்துட்டாளாம். கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மேகலாதேவி ராணி கல்யாணமும் நின்னு போயிடுச்சாம். மேகலாதேவி ராணிய அடக்கம் பண்ணுனப்ப அவளுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த விலை மதிக்க முடியாத ஆபரணங்களையும் தங்க காசுகளையும் அந்த சமாதிக்கு கீழேயே புதைச்சுட்டாங்களாம். மேகலாதேவி ராணியோட சாவுக்கு பிறகு ஜமீன் குடும்பமும் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ அந்த சமாதிக்கு கீழே புதையல் இருக்கிறது உண்மைதான். 100க்கு 90% உண்மைதான். அந்த புதையல் நம்ம கைக்கு கிடைக்குமா? அதை தேடித்தானே போய்கிட்டு இருக்கோம். கிடைச்ச ஒரே நாள்ல நாம ரெண்டு பேரும் கோடீஸ்வரன் ஆயிடலாம். பணத்துக்காக கார் பைக்குன்னு திருடி வித்துட்டு போலீஸ்ல மாட்டிக்கிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு போற விஷயத்துக்கே இனி வாய்ப்பில்லை. இருவரும் அந்த பாழடைந்த ஜமீன் மாளிகையை நெருங்கியிருந்தார்கள். மாளிகையின் இடிபாடுகளுக்குள்ளிருந்து பூத்துக் குலுங்கிய மல்லிகைச் செடியிலிருந்து எழுந்த நறுமணம் அந்த பகுதியையே நிறைத்திருந்தது. வாசுவும் வினோத்தும் மாளிகைக்குப் பின்னால் மகிழம்பூ மரக் கூட்டத்திற்கு நடுவிலே இருந்தார்கள். முள் செடிகள் ஆங்காங்கே கும்பல் கும்பலாய் மண்டிக் கிடக்க, இடையிடையே சிதிலமடைந்த சமாதி மேடைகள் மசமசப்பாய் கண்ணுக்குத் தெரிந்தது. இங்கே ஏகப்பட்ட சமாதிகள் இருக்குதே, இதுல மேகலாதேவி ராணியோட சமாதியை எப்படி கண்டுபிடிக்கிறது என்றான் வினோத். டார்ச் லைட்டை அடிச்சு ஒவ்வொரு சமாதிலையும் இருக்கிற கல்வெட்டை படிச்சு பார்த்துத்தான் கண்டுபிடிக்க முடியும். சொல்லியபடியே ஒவ்வொரு சமாதி மேடை மீதும் கையிலிருந்த டார்ச் லைட்டின் வெளிச்சத்தை பாய்ச்சினான் வாசு. கல்வெட்டுகளில் இருந்த எழுத்துக்களை படித்து பார்த்து படித்து பார்த்து கடைசியாக ஒரு பவள மல்லிகை மரத்தினடியில் இருந்த மேகலாதேவி ராணியின் கல்லால் கட்டப்பட்டிருந்த சமாதி மேடையை கண்டுபிடிப்பதற்குள் வியர்த்து போகியிருந்தார்கள்.
வினோத், இங்க வா. இதோ இருக்கு மேகலாதேவி ராணியோட சமாதி. உற்சாகமாய் கத்தினான். வினோத் மண்வெட்டியையும் கோணிப்பையில் இருந்த கடப்பாரையையும் வெளியே எடுத்தான். வாசு, அந்த டார்ச் லைட்டை என் கையில கொடு. மண்வெட்டியை எடுத்து சமாதிக்கு கீழே குழி தோண்டு. இங்கேருந்து புதையலை எடுத்துக்கிட்டு எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல போயிடணும். வினோத் பரபரத்தான். வாசுவின் கையிலிருந்த டார்ச் லைட்டை வாங்கி கொண்டான். மண்வெட்டியை கையிலெடுத்த வாசு மேகலாதேவி ராணியின் சமாதியை ஒட்டி ஆழமாய் குழி வெட்டத் தொடங்கினான். நேரம் கரைந்து கொண்டிருந்தது. வாசு கிசுகிசுப்பாய் உச்சரித்தான். வினோத், குழி தோன்றதை கொஞ்சம் நிறுத்தேன். வினோத் சொல்ல மண்வெட்டியை கீழே போட்டுவிட்டு நிமிர்ந்தான். என்னன்னு சொல்லு. நமக்கு புதையலும் வேணாம், ஒன்னும் வேணாம். இந்த இடத்தை விட்டு போயிடலாம். வினோத்தின் உடம்பும் குரலும் நடுங்கியது. முக்கால்வாசி தோண்டியாச்சு. உனக்கு திடீர்னு ஏன் இப்படி ஒரு முடிவு? கைகூடி வர்ற நேரத்துல பின்வாங்கறது கோழைத்தனம். பின் வாங்கலைன்னா நமக்குத்தான் ஆபத்து. அங்க பாரு, நான் எதுக்காக பயப்படுறேன்னு நீயே தெரிஞ்சுப்ப. வாசுவின் தோள் மீது கையை வைத்தான் வினோத். வினோத் காட்டிய திசையில் பார்வையை திருப்பிய வாசு இருவருக்கும் வியர்த்தது. ஒரு சமாதி மேடை மீது தலைவிரி கோலமாய் அமர்ந்திருந்த ஒரு பெண் விசும்பி விசும்பி அழுது கொண்டிருந்தாள். கருப்புச் சேலை கட்டியிருந்தாள். தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்திருந்தாள். ஏதாவது தெரியுதா? தெரியுதுடா. அந்த பொண்ணு யாருடா? மேகலாதேவி ராணிதான். ஊருக்காரங்களும் பத்திரிகையிலையும் வந்த செய்தி உண்மைதான். மேகலாதேவி ராணியோட ஆவி எப்பவும் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்குதாம். அத கண்ணால பார்த்தவங்க கை கால் இழுத்துக்கிட்டு ரத்தம் கக்கி செத்துடுவாங்களாம். யாரோ சொல்லியது காதுக்குள் ஒலித்தது. டேய், என்னடா பண்றது? வாசுவிற்கு இதயம் வேகமாய் துடித்தது. முதல்ல இங்கேருந்து போயிடலாம். டார்ச் லைட்டை நழுவ விட்டான் வினோத். இப்போது அந்த பெண் மெல்ல எழுந்தாள். சலக் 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 கொலுசு சப்தம் கேட்டது. மல்லிகைப்பூ வாசனை நாசியை மோதியது. நாய்கள் கூட்டமாய் ஊளையிட்டன. மாளிகையைச் சுற்றிலும் இருந்த மரங்களில் அமர்ந்திருந்த ஆந்தைகள் விடாமல் அலறின. வினோத், அவ நம்மை நோக்கித்தான் வர்றாடா. ஓடிடலாமா? வேற வழியே இல்லை. வா, ஓடிப்போயிடலாம். வாசுவின் கையை இறுக்கமாய் பற்றி கொண்டான். வியர்த்தது. படபடவென்று இதயம் துடித்தது. அந்த கருப்புச் சேலை கட்டிய பெண்ணின் உருவம் இவர்களை நோக்கி மெல்ல நடந்து வர இருவராலும் ஓடுவதற்கு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை.
கால்கள் பின்னிக் கொண்டது. இதயம் வேக வேகமாய் துடித்தது. வெடித்து விடுகிற அளவுக்கு வேகமாய் துடித்தது. இருவருக்கும் கண்களை இருட்டியது. ஜமீன் மாளிகைக்கு நேர் எதிரே 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஒரு வீட்டில் தன் கணவனின் முதுகை தட்டி எழுப்பி அழுகையும் ஆத்திரமும் பயமுமாய் சொன்னாள் அந்த பெண்மணி. என்னங்க, இந்த கூத்தை பாருங்களேன். திடீர்னு விழிப்பு வந்துடுச்சு. எழுந்து பார்த்தா பக்கத்துல படுத்திருந்த நம்ம வாணியை காணலைங்க. இந்த ராத்திரி நேரத்துல எங்கே எழுந்திருச்சு போனாள்னு தெரியலையேன்னு வாசல் பக்கம் ஓடிப்போய் பார்த்தா பகீர்னு இருக்கு. நம்ம வாணி நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு ஜமீன் மாளிகை பக்கத்துல இருந்து வாராங்க. எங்கேடி போய் தொலைஞ்சேன்னு நான் கேட்கறதுக்கு பதில் கூட சொல்லல. பொத்துன்னு மரக்கட்டை மாதிரி விழுந்து கிடக்கிறதை பாருங்களேன். கண்களை கசக்கியபடியே எழுந்தார் அந்த கணவர். மல்லிகா, இப்ப என்ன பண்ணணும்னா? வாணியோட காலேஜில் படித்த ஒரு பொண்ணும் பையனும் அந்த மாளிகையில் இருக்கிற மேகலாதேவி ராணியோட சமாதிக்கு கீழே இருக்கிற புதையலை எடுக்கணுங்கிற ஆசையோடு நம்ம வீட்டில் தங்கி ராவோடு ராவா அந்த பாழடைஞ்ச மாளிகை பக்கம் போய் பாம்பு கடிச்சு செத்து போனதுலேருந்து இவ ரொம்ப மாறிட்டா. யாரோடையும் பேசாம பித்து பிடிச்சவ மாதிரி அலையிறதும் தானா பேசுறதும் தானா சிரிக்கிறதும் பார்க்க சகிக்கலைங்க. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா இவளை எவன் கட்டிப்பான்? மூக்கை உறிஞ்சாள். சரி, புலம்பாதே, பொழுது விடியட்டும். வாணியை டவுனுக்கு கூட்டி போய் ஒரு நல்ல டாக்டரா பார்த்து காட்டலாம். இப்ப கதவை தாழ் போட்டுட்டு வந்து தூங்கு என்றார். மறுநாள் எல்லா பத்திரிகையிலும் கட்டம் போட்டு அந்த செய்தி வெளியாகியிருந்தது. பாழடைந்த ஜமீன் மாளிகைக்கு பின்னால் மேகலாதேவி ராணி சமாதிக்கு அருகில் மர்மமான முறையில் இளைஞர்கள் பற்றிய விஷயம் பின்வருமாறு என்ற தலைப்பில். வினோத்தும் வாசுவும் கீழே விழுந்து செத்து கிடக்கிற புகைப்படங்களுடன் வெளியாகியிருந்த செய்தியை வாணியின் அப்பாவும் அம்மாவும் கூட ஆர்வமாய் படித்து பார்த்தார்கள். திண்ணையில் அமர்ந்து தானாக சிரித்து கொண்டிருந்தாள் அந்த வாணி. சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை Feel Good தமிழ் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.